கருட புராணத்தில் கருடன் விஷ்ணுவிடம் ஒரு கேள்வி கேட்கின்றார். அந்த கேள்வி என்னன்னா, யமபுரி எங்கு இருக்கின்றது, அதற்கு எவ்வழியாக செல்ல வேண்டும் என்று. அதற்கு விஷ்ணு கருடனை பார்த்து கூறுகின்றார், இப்பொழுது யமபுரியை பற்றி விளக்கமாக கூறுகின்றேன் கேள் என்று சொல்லத் தொடங்கினார். யமபுரிக்கு செல்லும் வழியில் நெருப்பு தகித்து கொண்டு இருக்கும். அதைத் தொடர்ந்து சென்றால் முட்களும் தீயில் எரியும் கொல்லிக்கட்டையும் காணப்படும். அதைத் தொடர்ந்து தாங்க முடியாத குளிர் பிரதேசம் போன்று காணப்படும். பூமிக்கும் யமலோகத்துக்கும் 80,000 கத தூரம் உள்ளதாக சொல்லப்படுது. பாவங்கள் செய்த ஜீவன் ஏற்கனவே கூறியபடி பல இடையூறுகள் சந்திக்க நேரிடும். பொதுவாக தென் திசை யம திசையாகும். இந்த தென் திசைக்கும் நிருத்தியின் திசைக்கும் நடுவில் உள்ளது எமலோகம். இதை தேவர்களாலும் அசுரர்களாலும் அழிக்க முடியாது. யமனது அரண்மனை 100 யாசனை பரப்பளவு உள்ளது. இது மிகவும் நீளமானது. யமனது அரண்மனை நன்றாக அலங்கரிக்கப்பட்டு அழகாக காட்சி அளிக்கும். அநேக சரளங்களும் கொண்டது. அந்த அரண்மனை முழுக்க தங்கமாக காட்சி அளிக்கும். அங்குள்ள தூண்கள் வைரத்திலானது. யமனது அரண்மனையில் மெல்லிய பூங்காற்று வீசும். அங்குள்ள மண்டபத்தில் எப்பொழுதும் ஆடலும் பாடலும் நடந்து கொண்டிருக்கும். அங்கே ஒருபுறம் வணங்கியபடி யம தூதர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். நடுவில் ஒரு சிம்மாசனத்தில் யமதர்மன் கம்பீரமாக உட்கார்ந்திருப்பான். யமதர்மன் மண்டபத்துக்கு அருகில் சித்திரகுப்தன் அரண்மனை உள்ளது. அங்குள்ள அழகிய மண்டபத்தில் சித்திரகுப்தன் உட்கார்ந்திருப்பான். அவன் ஜீவன்களின் பாவ புண்ணியங்களை பற்றி சரியாக கணக்கு எழுதி கொண்டிருப்பான். அவன் எழுதும் கணக்கில் சிறிது கூட பிழையே இருக்காது. இவ்வாறு யமபுரியை பற்றி விஷ்ணு கருடனிடம் எடுத்துரைக்கின்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பயணிப்போம். YaadhumOoreYaavarumKelir.